ஸ்ரீ குருப்யோ நமக. திருமூலர் திருமந்திரம் உரையெண் 129இன் விளக்கம். தூங்கிக் கண்டார் சிவலோகமும் தம் உள்ளே, தூங்கிக் கண்டார் சிவயோகமும் தம் உள்ளே, தூங்கிக் கண்டார் சிவபோகமும் தம் உள்ளே, தூங்கிக் கண்டார் நிலை சொல்வது எவ்வாறே. ஒருவர் தூங்கும்போது அவர் காணும் கனவு காட்சிகள் யாவும் அக்கனவை காணும் அவர்தம் ஸ்தூல சரீரத்துக்குள்ளேயே அடங்கியிருக்குமே அன்றி, தூங்கிக் கொண்டிருக்கும் அவரின் ஸ்தூல தேகம் காணும் அக்காட்சிகளை பின்பற்றி எங்கும் வெளிக்கிளம்பிச் செல்லாது. அதுபோல ஒருவர் விழித்திருக்கும் நிலையில் தம் தியான யோகத்தில் காணும் காட்சிகள் என்பது தூங்கி கனவாக காட்சியை காண்பதற்கு பதிலாக காட்சிகளை காண்பதற்காகவே தூங்குவதற்கு ஒப்பாகும். அவ்வாறு விழித்திருந்து தியானம், தியானிக்கப்படும் பொருள், தியானிப்பவர் என்னும் பாகுபாடுகள் அற்ற நிலையில் ஒருவர் தியானிக்கும் போது மெய்மறந்து போன அந்நிலையில் அவர்தம் உருவில் உள்ளிருந்து தெய்வீக ஆற்றலாக வெளிப்படும் காட்சிகள் யாவையும் அத்தகையவர் தமக்கு அந்நியமாக இல்லாமல், ஆனால் அனைத்தும் தம்முள்ளேயே வெளிப்படும் ஆற்றலாக உணரும் போது, அதாவது விழித்திருந்து தியானிக்கும் அந்நிலையையே மெய்மறந்த தம் தூங்கும் நிலையாக உணரும் போது, பிரபஞ்ச காட்சிகள் மற்றும் உடல், அதாவது அண்டம் பிண்டம் என்னும் வேறுபாடுகள் மறைந்து முழு பிரபஞ்ச அம்சங்களும் சிவலோகம், சிவயோகம், சிவபோகம் மற்றும் கற்பனை கூட செய்ய முடியாதவைகளை தம் உடலுக்குள் உணர முடியும். மேலும் தூங்கிக் கண்ட அந்நிலையில் அருளப்பட்ட பேரின்பம் நிறைந்த காட்சிகளை வேறு எவரிடமும் சொல்லவோ அல்லது பகிர்ந்து கொள்ளவோ இயலவே இயலாது. இந்நிலை கைவரப்பெற்ற சித்தர் பெருமான் பத்ரகிரியார் தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்றும், வள்ளுவர் பெருமான் தம் திருக்குறளில் தூங்கற்க தூங்காது செய்யும் வினை என்றும் வர்ணித்து உள்ளார்கள். திருச்சிற்றம்பலம்.